அதுக்கப்புறம் பிணக்கம் ஏற்பட்டது அலி ரலியல்லாஹு காலத்தில். அதுக்கப்புறம் நாம் என்ன ஆனோம், இதடைஞ்சோம். உஹது போரை வந்து நீங்கள் மொத்த வரலாறு இந்த ஒரு வசனத்தில் அந்த இஸ்லாமிய வரலாறே நீங்கள் கவர் பண்ணலாம். கருத்து வேறுபாடு, இப்போ இந்த சமரசம், இப்போ ஜமாத் இஸ்லாமி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கருத்து வேறுபாடை ஒழிக்கணும் ஒழிக்கணும், இது கிண்டல் அடிச்சிட்டோம் ஒரு, ஒரு காலத்தில். நம்ம உண்மையிலே இதுதான் செய்ய வேண்டிய பணி. முஸ்லீம்கள்கிட்ட போயிட்டு அடே மரமண்டா தேவையில்லாத சப்ஜெக்ட்டுக்கு அடிச்சிட்டு இருக்காதடா, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாடா, இதுதான்டா மெயினு. அதுவும் இதுவும் வந்து நம்ம வந்து ஒன்றும் வன்முறைக்கோ அதுக்கோ நம்ம அழைக்கல, நம்ம ஈமானுக்காக தான்டா அழைக்கிறோம். ஈமான் உருவாக்கு, அல்லாவை ஹாக்கிமா நீ தஸ்லீம் பண்ணு, வேற எதுவும் பண்ணாத, நீ பெருசா ஒன்றும் பண்ணிடாதீங்க, நீ அல்லாவை ஹாக்கிமா தஸ்லீம் பண்ணுன்னு தான் சொல்கிறோம். உலகத்தை அல்லாவை தஸ்லீம் பண்ண வைக்கிறது அதுக்கப்புறம் ரெண்டாம் பட்சம், அது அது பெரிய ப்ராசஸ், அது அப்புறம் பார்ப்போம். பிறகு நீங்கள் மோகம் கொண்டிருந்தவற்றை அல்லாஹ் உங்கள் கண்ணெதிரே காட்டிய உடனே நீங்கள் மாறு செய்தீர்கள். ஏனெனில் உங்களில் சிலர் இம்மையை விரும்புவோராக இருந்தனர், வேறு சிலர் மறுமையை விரும்புவோராக இருந்தனர். இன்னைக்கும் அதே சூழல். புரிஞ்ச புரிஞ்சவங்களும் இருக்காங்க, புரியாதவங்களும் இருக்காங்க. இதுல இந்த பிரச்சனையும் இருக்கு. பிறகு அல்லாஹ் உங்களை சோதிக்கும் பொருட்டு இறை மறுப்பாளர்களை எதிர்த்து நிற்க முடியாத வண்ணம் உங்களை திசை திருப்பி விட்டான். இதன் பிறகும் அவன் உங்களை மன்னித்தருளினான். ஏனெனில் அல்லாஹ் நம்பிக்கையுடையோர் மீது பெரும் கருணை பொழிவனாக இருக்கிறான். அப்புறம் காஃபிர்களை அல்லாஹ் சாட்டி விட்டான். முதலாம் உலகப் போர்ல ஒரு சுளுக்கு, ரெண்டாம் உலகப் போர்ல ஒரு சுளுக்கு. வரலாறு ரீதியாக நீங்க பொருத்தி பார்த்தீங்கன்னா, இருந்தாலும் இப்போ விட்டு வச்சிருக்கான். ஏன்? போய் தொலையுது, எப்பயாவது திருந்துவாங்க, ஏதோ நபி இல்லை பாவம். இறை தூதர் உங்கள் பின்னால் இருந்து உங்களை அழைத்து கொண்டு இருக்க நீங்கள் யாரையும் திருப்பி பார்க்காதவாறு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். இதன் விளைவாக அல்லாஹ் உங்களுக்கு துன்பத்திற்கு மேல் துன்பத்தை கொடுத்தான். இன்னைக்கும் இறை தூதர் நம்ம பின்னாடி நின்று கூப்பிட்டுட்டே இருக்காங்க, டேய் எங்கடா ஓடுறீங்க, நில்லுங்கடா நில்லுங்கடான்ட்டு. உஹதுல இருந்து ரசூல்லா இன்னும் குரல் கொடுத்துட்டே இருக்காங்க, நாம ஓடிக்கிட்டே இருக்கோம் அல்லாஹ்வுடைய தீனை விட்டுட்டு. ஏனெனில் உங்களை விட்டு நழுவி போனவை பற்றியும் உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டது பற்றியும் நீங்கள் வருந்தக்கூடாது என்பதற்காக, படிப்பினையை இதிலிருந்து பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நீங்கள் செய்வதனைத்தையும் நன்கறிபவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாமே பார்க்கும்போது நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உஹது போர்லேருந்து நம்ம சூழ்நிலை, நம்ம செய்ய வேண்டிய பணி அல்லாஹ்வுடைய தீனை முஸ்லிம்களுக்கு உணர்த்துவது. இது அறியாம முஸ்லிம்கள் சமுதாயம் என்ன, முஸ்லிம் சமுதாயத்தில் பெரும்பான்மை கூட்டம் காஃபில்களாக கஃப்லத்தில் மால் இது பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ இந்த பணியில் ஈடுபடும் போது எங்கே எந்த போர் நடந்தாலும் அதை பற்றி நாம் என்ன பண்ணிக்கூடாது, இந்த பணியை விட்டுட்டு அந்த இடத்துல நாம் போய் போயிடலாம், இங்கே போயிடலாம், அங்கே போனால் நன்மை ஜாஸ்தி, இங்கே போனால் நன்மை ஜாஸ்தின்னு நினச்சிடாதீங்க. புரியுதுங்களா? அவர் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்த நிலையிலேயே என்ன பண்ண முடியும்? நம்மளால ஷஹாதத்துடைய பதவியை அடைய முடியும். ஷஹாதத் என்பது சாட்சி சொல்றது தான், சாவறது இல்லை ஷஹாதத்து. அல்லாஹ் நம்மளை பார்த்தா அல்லாஹ்வுடைய தீன் வந்து ஒருத்தனுக்கு ஞாபகம் வருது அப்படின்னா நம்ம ஷஹாதத்தில் இருக்கிறோம் தான் அர்த்தம். சரிங்களா? இறைவழியில் கடைசியாக அவங்கள பற்றி சொல்றேன். இறைவழியில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்களாக ஒருபோதும் கருதாதீர்கள். உண்மையில் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்கள் தம் இறைவனிடமிருந்து தங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தெட்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது வரைக்குமான வசனங்கள் இன்னும் ஃபுல்லாக இருக்குது, அதை நான் படிக்கல, நிறைய ஸ்கிப் பண்ணிட்டேன், இன்னும் நேரம் ஆயிடுச்சு, போதும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பலஸ்தீனில் செத்தவங்க யாருமே சாகலை, இன்னும் அல்லாஹ்விடத்துல உயிரோடு இருக்காங்க. அதனால் அவங்கள பார்த்து கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்கள மாதிரி நம்மளை ஆக்கிரோன்னு யாராவது பயமுறுத்துனா நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவகாசம் தராதீர்கள், உடனே செய்யுங்கள்னு தான் நம்ம சொல்லணும். இப்ராஹிம் நபி சொன்னாங்கல்ல, உங்களை வந்து தூக்கி நெருப்பு குண்டத்தில் போடுவோன்னா சப்பா சட்டு புட்டுன்னு தூக்கி போடுங்க, லேட் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி நம்ம யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. இறுதியாக ஒரு நம்பிக்கையும் நம்ம ஊட்டக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். இந்த நூற்றாண்டுல நம்ம இஸ்லாத்துடைய மே இஸ்லாம் மேலோங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. ஏன் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், ஒரு பனி இஸ்ராயலுக்கும் நம்மளும் சேமுன்ட்டானா அல்லாஹ். அதே மாதிரி எடுத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் நமக்கும் நடக்கும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ பனி இஸ்ராயல்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என்ன? அவங்களுடைய கிலாஃபத்து ரெண்டு தடவை டெமாலிஷ் ஆச்சு. அந்த ரெண்டாவது தடவை டெமாலிஷ் ஆன கிலாஃபத்து எவ்வளோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி ஐம்பத்தொம்பது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அல்லது ஒரு கிராமத்தின் பக்கமாக சென்றவரை போல் அந்த கிராமத்தில் உள்ள வீடுகள் உச்சிகள் எல்லாம் இடிந்து விழுந்து பாழடைந்து கிடந்தன. இதை பார்த்த அவர் இவ்வூர் எவ் இவ்வாறு அழிந்து மரித்த பின் இதனை அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான் என்று வியந்து கூறினார். ஒரு கிராமத்தை ஒருத்தர், கிராமம் இல்லை, ஒரு ஊரை வந்து அவர் கடந்து போறார். சரியா? இந்த ஊரை கடந்து போகும்போது பார்க்குறாரு, எல்லாம் தரை மட்டமாக கிடக்கு. எல்லாம் வந்து ரோம இந்த நெபுகட்நெசர் வந்து அடித்து தா காலி பண்ணி எல்லாம் போட்டான். ஒரு பில்டிங் இடித்தா கூட அதோடைய அந்த கடைக்கால் இருக்குல்ல, அதுவே சொல்லும் அது எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்துச்சுன்ட்டு. அது மாதிரி ஓட்டம் பண்ண பேர் மொத்தமாக அடித்து ஒடுத்துட்டான். அடித்து நொறுங்கினதுக்கப்புறமும் பார்க்குறோம் இஸ்லாம் வந்து இன்றைக்கும் இருக்குது, அதோடைய அடித்தளம் இருக்குது. வெறும் ஒட்டிகிட்டு இருக்குல்ல தொழுகை நோன்பு இதெல்லாம் என்னது அடித்த தூண் தானே, பில்டிங்கை காணோம், தூண் மட்டும் இருக்குது. தூணே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அப்போ இந்த பில்டிங் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்.
இதுக்கு மேலே இன்னொரு பில்டிங் கட்டுறது சாத்தியமா? ரசூல்லா இல்லாமல் மறுபடியும் சாத்தியமா அப்படின்னு நீ நமக்கு எல்லாருமே நினைக்கிறோம்ல. இப்போ அந்த நினைப்பும் இந்த நினைப்பும் ஒன்றா தானே இருக்கு. எப்படியெல்லாம் சாத்தியம்? முஸ்லீம் ஆட்சியாளர்கள் எவனும் திருந்துற மாதிரி இல்லை, முஸ்லீம் மக்கள் எவனும் குரானை படிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இங்கே நடக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். எப்படி நடக்கும்? இந்த கட்டடம் மறுபடியும் கட்டப்படுமா? ஓட்டமோ நம்பர் அது போச்சு இல்லையா, அதுக்கப்புறம் மறுபடியும் அது கட்டப்படுமா? அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு என்ன பண்ணா? எனவே அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் வரை இறந்து போகும்படி செய்தான். பின்னர் அவரை உயிர் பெற்று எழும்படி செய்தான். எவ்வளவு காலம் இந்நிலையில் இருந்தீர் என்று அவரை கேட்டான். அதற்கு அவர் ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறு பகுதியில் இருந்தேன் என்று கூறினார். இல்லை, நீர் இந்நிலையில் நூறாண்டுகள் இருந்தீர். இதோ பாரும், உம்முடைய உணவையும் உம்முடைய பானத்தையும் கெட்டு போகாமையினால் அவை எந்த விதத்திலும் மாறுதல் அடையவில்லை. ஆனால் உம்முடைய கழுதையை பாரும், உம்மை மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக்குவதற்காக இவ்வாறு மரணிக்கச் செய்து உயிர் பெறச் செய்கிறோம். மனிதர்களுக்கு அத்தாட்சி ஆக்குவதற்காக இப்படி செஞ்சிருக்கிறான் அல்லாஹ். என்ன அத்தாட்சி? நூறு வருஷத்துல மறுபடியும் இந்த கட்டடம் கட்டி எழுப்பப்படும். நபி கட்டிட்டு போனாங்கல்ல அந்த கட்டடம், அதான் சொன்னல, மறுபடியும் இருட்டுக்கு போகல, சாயந்தரத்துல தான் நம்ம இருக்கிறோம். போன கடைசி பயன் நம்ம பேசணும் இல்லையா, பின்னோக்கி சொல்லும் இரவின் மீது சத்தியமாக. அப்போ ரசூல்லா இருக்கும்போது இரவு போய் பகல் வந்தது, அது இருட்டு. இரவுங்கிறது இருட்டு. நம்ம இப்போ இன்னைக்கு இருந்தது, நம்ம நம்ம இருக்கிறது என்ன? அந்தி வானத்தின் மீது சத்தியமாக. அந்த ரெட்டிஷான வானம், ஃபுல் இருட்டு இன்னும் வரல, புரியுதா? கட்டடம் முழுசா போல, தொழுகை இருக்கு, இன்னும் ஹஜ்ஜு இருக்கு, இன்னும் இந்த உம்மத்துடைய, அதான் சொல்றான்ல இப்லீஸ்க்கு மஜ்லிஸே சூறால, நெருப்பு இன்னும் உள்ள இருக்கு, ஆனா மேல சாம்பல் படிஞ்சிருக்கு. இது வந்து என்னை எரிக்கிறன்னு அந்த சாம்பல் மட்டும் யாராவது தூசி தட்டி விட்டாங்கன்னா நான் காலிங்கிறேன். இப்போ இதில் அல்லாஹ் இதில் சொல்லப்படுற டைமிங் எவ்வளோ? நூறு வருஷம். அப்போது ஓட்டோமன் எம்பையர் எப்போ விழுந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தாறு, அதே நூறு வருஷம். இப்போ மூணாம் உலக போர் தலைக்கு வந்த போகுது, புரியுதுங்களா? எல்லாம் சீட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து களைச்சி போட போகிறாங்க. நியூ வேர்ல்டு டிஸார்டரு. அந்த ஹதீஸ் எல்லாம் மேட்ச் பண்ணிக்கிங்க. ஆயிரத்தி ஐநூறு வருஷம், ஒன்றரை நாள், அந்திவானம், பதினான்காவது நாள் சந்திரன் மேலோங்கும், எல்லாமே கணக்கு பாருங்க. கிலாஃபத் ஃபஸ்ட்டு கிலாஃபத், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நுபுவத்து, அதுக்கப்புறம் கிலாஃபத்து, அதுக்கப்புறம் முல்கன் ஜ ஜபரன், முல்கன் ஆசன், அதுக்கப்புறம் முல்கன் ஜபரன் ஜபரியன், அதுக்கப்புறம் மறுபடியும் கிலாஃபத் அலாமின் ஹஜின் நுபுவா.
அப்போ அந்த சீக்வன்ஸு, இந்த ஆயத்து, அந்த ஹதீஸு, இந்த ஆயத்து எல்லாம் மேட்ச் பண்ணும்போது கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய உதவி இருக்குது. இந்த சூழலில் நம்மக்கிட்ட இருக்கிறது என்னென்னா, வெற்றிக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்களும் வெற்றிக்கு முன்னாடி பின்னாடி வேலை செஞ்சவங்களும் சமம் கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்முடைய குழந்தைகளை மூமினா மாற்றுறதுக்கு, நிறைய சகோதரர்களை மூமின்களாக உருவாக்குவதற்கு கடுமையாக நாம் உழைக்கணும். நம்முடைய வாழ்க்கையுடைய லட்சியமாக அதை ஆக்கணும். அதை ஒரு கோலாக ஆக்கி அதை நோக்கி நம்ம செயல்படணும். யார் என்ன வேலை செய்ய போகிறீங்கன்னெலாம் என்னால் எல்லாருக்கும் நான் வேலையெல்லாம் சொல்லி தந்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் தான் சூழ்நிலை ஏற் பார்த்து உங்களால் என்ன, உங்களுக்கு என்ன வரும்னு நீங்களே பார்த்து முடிவு பண்ணி அந்த வேலையை நீங்கள் செய்யணும். ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. அதற்கான கூலி அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வாராக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஈரானும் ரஷ்யாவும் ஒரு பங்களிப்பு இருக்கும் இல்லையா?
ஆமாம்மா, ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுது காசாவுக்கு, காசாவுக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் அல்லாஹ்வுடைய விதிப்படி வந்து இஸ்ரேல் வந்து ஜெயிக்கணும். அல்லாஹ்வுடைய தக்வீன், ஆலமி தக்வீன் படி, ரூல்ஸ் படி ஜெயிக்கணும். ஏன்னா அது இருக்கு, ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்கை எல்லாம் முடிப்பாங்க.
ரஷ்யா திரும்ப ரிவெஞ்ச் எடுக்கும்ல, ரஷ்யா ரிவெஞ்ச் எடுத்து திரும்ப.
ஆ, அது எடுக்குதோ எடுக்குதோ அதெல்லாம் மேட்ரு இல்லை, அதனால் பண்ண முடியாது. அதாவது சில விஷயங்கள் நடந்தே தீரும் ரசூலா சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். அது கிரேட்டர் இஸ்ரேலில் வரும். அது வந்து எது வரைக்கும் வரும், மதீனா வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போது இவன் வந்து டைரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்குவோம். யார்? சவுது அப்படியே டைரெக்டாக போய் அவன் ஜாயின் பண்ணிக்குவான். அதுதான் அவன் லைனு அதெல்லாம் சும்மா அப்படியே போட்டு அப்படியே லாஸ்ட்டில் அப்படியே அந்த அந்த ரோடு போட்டு வருவாங்க பாரு, இங்கேருந்து ஜல்லி போட்டு இந்த இந்த எந்த எண்ட்லேருந்து ஒரு குரூப் போட்டு வரும், அந்த ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு குரூப் போட்டு வரும். கடைசியாக வந்து அப்படி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரோடு ஒரே ரோடாக ஆயிரும். அந்த மாதிரி அது மாதிரி வேலை தான் நடக்கும். ஜோர்டான்லாம் வாங்க வேண்டியதில்லை, நீங்கள் ஏன் வாங்குறீங்க? ஆல்ரெடி ஜோர்டான் அதுவாக தான் இருக்குது, பப்பட்டு தானேங்க இருக்காங்க.